ஹலோ வியூவர்ஸ், இந்த பாருங்கள், நம்ம இந்த ஆவியில் இட்லி பானையில் வேக வச்சோம் இல்லையா AMLA நெல்லிக்காய், அது பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இப்படி எடுத்து நசுக்குனீங்கன்னா இந்த மாதிரி நாலு நாளாக தூள் தூளாக உடையும். இதுதான் அதோட பக்குவம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்மளே அப்படியே நாலாக அப்படியே கீத்து போட்ட மாதிரி அழகாக உடையுது பாருங்கள். கொட்டை தனியாக வந்துருச்சு. இதுக்கப்புறம் இதை நம்ம ஆற வச்சுட்டு இதே மாதிரி இந்த கொட்டைகள் எல்லாம் நீக்கிட்டு நம்ம எப்படி ஊறுகாய் பண்ணலான்னு பார்க்கலாம். ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்னைக்கு AMLA ஊறுகாய் பார்க்கலாம்.
Take me back.
அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள். இந்த மாதிரி நெல்லிக்காய் எல்லாத்தையும் இட்லி பானையில் வச்சு ஆவியில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி அழகாக வந்து இப்படி வந்துடும். ஏன்னா இதோட சத்துக்கள் எல்லாம் வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஆவியில் வைக்கிறோம். இந்த கொட்டை மட்டும் தனியாக அந்த மாதிரி நம்ம சீட்ஸை எடுத்துக்கணும்.
Take me back to that time when one good friend was in my life.
எல்லாத்தையும் அதே மாதிரி அந்த சீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தாளித்து ஊறுகாய் பண்ணலாம். வருஷாந்தரத்துக்கு இந்த ஊறுகாய் போட்டு வச்சோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
California seems so far away from me, from me, from me.
நம்ம குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம ஊறுகாய் சாப்பிடலாம். நம்ம மோர் நம்ம தொட்டு சாப்பிடலாம். சப்பாத்திக்கு இது மாதிரிலாம் கூட நல்லா வரும். இந்த பாருங்கள், அழகாக பொங்கி வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு.
Made my first album, came out the same day as Kanye.
நம்ம இதை எப்படி ஊறுகாய் செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்ப்போம். Hello viewers, நம்ம வேக வச்ச நெல்லிக்காவை வந்து இது மாதிரி நம்ம கொட்டையெல்லாம் நீக்கிட்டு நம்ம பெரிய துண்டாக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
I made my best single, came out and felt so great.
அப்படி இல்லைன்னா சின்னதாக, அப்படி இல்லைன்னா இதுலேயும் ஹாஃபாக நம்ம இப்படி கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வாணலியில் எண்ணெயெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஊறுகாயை நம்ம தாளிக்கணும். இது வருஷாந்திரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஹலோ வியூவர்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம நெல்லிக்காயை தாளிக்க போகிறோம். நான் நல்லெண்ணெயில் நல்லா வந்து சுட வச்சுருக்கேன். நல்லெண்ணெயை வாணலியில் போட்டு சுட வச்சுருக்கேன். இப்போ நல்லா சுட்டுடுச்சு. நம்ம இதுக்கு முதல்ல கடுகு நல்லா இப்படி போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். இந்த கடுகு பொரியும் இல்லையா, அதே டைமிங்கில் கட்டி பெருங்காயம் இருக்கு இல்லையா, அந்த கட்டி பெருங்காயத்தையும் நம்ம இதில் போட்டுட்டோம். இப்போ கடுகு பொரியுது, இந்த பெருங்காயமும் பொரிஞ்சிட்ருக்கு. இப்போது கொஞ்சோண்டு வெந்தயம், அரை டீஸ்பூன் வெந்தயமும் அதில் நம்ம ஆட் பண்ணிட்டோம். இது நல்லா இந்த ஸ்டேஜில் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு. இந்த மஞ்சள் பொடி கருகிடாமல் என்ன பண்ணுவோம்னா கையோட நம்ம இந்த நெல்லிக்காயை கொஞ்சத்தை எடுத்து நம்ம இதில் போட்டுடணும்.
அந்த மஞ்சப்பொடியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்கள். இப்போது இந்த நெல்லிக்காயை போட்ட உடனே இதில் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விடணும். இப்போது நெல்லிக்காயோட கலர் பார்த்திங்கன்னா பயங்கரமாக லெமன் கலரில் பயங்கர எல்லோஷாக இருக்கும். இப்போது நம்ம இதுக்கு தேவையான காரப்பொடி, நம்ம நெல்லிக்காய்க்கு தேவையான காரப்பொடி முதல்ல வந்து நம்ம ஒரு ஸ்பூன், நம்ம 1/4 கிலோ நெல்லிக்காய்க்கு எடுத்தோம்னா 3 ஸ்பூன் போடணும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம், 2 ஸ்பூன், 3 ஸ்பூன் போட்டிருக்கோம். இதை போட்டோடனே நம்ம நல்லா இதை வந்து இந்த எண்ணெயிலேயே படும்படியாக நல்லா இப்படி வதக்கி விட்டுடணும். வதக்கிட்டு உங்கள் துண்டுகள் வந்து உங்களுக்கு சின்னதாக இருந்தால் போதும் அப்படின்னு ஐடியா பண்ணிங்கன்னா இந்த கரண்டியாலேயே அப்படியே நல்லா வந்து அமர்ச்சிச்சு விட்டிங்கன்னா அந்த துண்டுகள் எல்லாம் அப்படியே உடஞ்சிரும். சின்ன சிறு சிறு துண்டுகளாக தேவைப்படும் போது நம்ம அதை அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். இப்போது நம்ம நெல்லிக்காயில் உப்பு போட்டு வேக வைக்கல, அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்கிறோம்னா இதுக்கு தேவையான அளவுக்கு பொடி உப்பை நல்லா பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூனோ அல்லது 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காயில் துவப்பு புளிப்பு இருந்தால் குழந்தைங்க தொட்டுக்கிறதுக்கு யோசிப்பாங்க. அதனால் ஒரு சின்ன கட்டி அளவுக்கு வெல்லம் இதில் நம்ம சேர்த்துடுறோம். இப்போ நம்ம வந்து கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னால் கட்டி பெருங்காயத்தை வந்து பொரிச்சிருக்கோம். எல்லாமே நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்கிறோம். இதை செக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, அதில் பண்ணுறோம். அதே மாதிரி முதல்ல மஞ்சள் பொடியை போட்டோம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு. அந்த பொடி கருகாமல் இருக்கிறதுக்கு உடனே நெல்லிக்காயை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் காரப்பொடி, உப்பு, நம்ம இது எல்லாமே இதை சேர்த்து இதை நல்லா நம்ம இப்படி பரட்டி விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா ட்ரையாக ஊறுகாய் வந்து நல்லா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணி வச்சோன்னா ஒரு ஒரு துண்டு நம்ம எடுத்து எப்போவுமே தொட்டுக்கலாம். நம்ம விரத நாட்களில் கூட நெல்லிக்காங்கிறதுனால யூஸ் பண்ணலாம். இதில் நம்ம எதுவும் பூண்டோ மசாலாவோ எதுவுமே கிடையாது. ரெண்டாவது நாள் நிறைய நாளைக்கு நம்ம வச்சுக்கிறதுக்கு உடம்புக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை தர்றது நெல்லிக்காய் தான். இதில் வந்து ஊறுகாயாக சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு வந்து கெடுதல் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏதோ ஒரு ஊறுகாய் நம்ம சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த நெல்லிக்காயை நம்ம ஊறுகாயை போட்டு சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு நல்லது. நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தாலே திதிப்பாக இருக்கும். அதே மாதிரி நெல்லிக்காய் நீங்கள் வந்து சாப்பாடோடு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிங்கன்னா தண்ணி வந்து திதிக்கிற மாதிரி அமிர்தமாக தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இது நல்லா வந்து வதங்கட்டும். வதங்கி இதோட எல்லாம் சேர்ந்து எப்படி நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நல்லா இது வதங்கிட்டுருக்கு. இந்த எண்ணெய் இந்த இதெல்லாம் சேர்த்து இந்த உப்பு சேரணும், அதுக்காக 5 நிமிஷம் இது நல்லா வதங்கட்டும். இந்த பார்த்தீங்களா அழகாக அந்த நெல்லிக்காய் வந்து அப்படியே அல்வா மாதிரி ஜம்முன்னு கொதிச்சு வருது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்துருச்சு பாருங்கள். அப்படியே நெல்லிக்காய் தொக்கு மாதிரி.
இதை வந்து நம்ம இந்த பக்குவம் தான் உங்களுக்கு ரெடியான பக்குவம். நெல்லிக்காய் தொக்கு மாதிரி செமையாயிடுச்சு. வயசானவங்களுக்கும் தொட்டுப்பாங்க, குழந்தைங்களுக்கும் நீங்கள் அதில் சாதத்தோட மோர் சாதத்தோடு வச்சு ஊட்டி விடலாம். அருமையாக வந்து சூப்பராக வந்து நல்லா அருமையாக தொக்கு மாதிரி ரெடி ஆகிடுச்சு. அதாவது நெல்லிக்காய் அல்வா மாதிரி இருக்குது எனக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you viewers.